அது உடலுறவை அது தப்பாக நினைக்கும் போது தான் அது ஒரு கொச்சையானது, உடலுறவு பற்றியே பேசக்கூடாது, உடலுறவை தாழ்வாக நினைக்கும் போது தான் கெட்ட வார்த்தைகளே உருவாகுது. கெட்ட வார்த்தைகள் ஏன் உருவாச்சு அப்படின்னா, நீ உடலுறவு சார்ந்த விஷயங்களை வந்து நீ பேசக்கூடாது, அது அது தப்பான விஷயம், அது கொச்சையான விஷயம், அதை பற்றி நீ தெரிஞ்சிக்காத, அது அசிங்கம்னு நினச்சிடல, அதனால தான் கெட்ட வார்த்தையே பேசுனாங்க. அதனால தான் கெட்ட வார்த்தைகள் வந்தது. நீ எப்போ வந்து அதை நீ அலட்சியப்படுத்துறது, உடலுறவு அலட்சியப்படுத்துறது, அதை அசிங்கம்னு நினைக்கிறது, அப்போ தான் கெட்ட வார்த்தைகள் வருது. அப்போ நீ எப்போ வந்து அதை உடலுறவை வந்து ரொம்ப முக்கியமாக பார்ப்ப தெரியுமா? ஒருவேளை உன்னால் செயல்பட முடியல, உடலுறவில் நீ திறம்பட செயல்பட முடியல, அப்போ அந்த தாழ்வு மனப்பான்மை உனக்கு வரும்போது தான், ஏதாவது பாலியல் சார்ந்த குறைபாடுகள் வரும்போது தான் அப்போ உனக்கு அவமானமாக இருக்கும். அப்போ தான் நீ வந்து உடலுறவை போய் நம்ம தாழ்வாக நினச்சோமே, இப்போ பார்த்தா அந்த உடலுறவு நமக்கே வரமாட்டேங்குதே, பாலியல் சார்ந்த குறைபாடுகளோடு பாதிக்கப்படும் போது தான் நீ உடலுறவை வந்து அப்போ உனக்கு அவமானமாக இருக்கும், தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். அப்போ தான் நீ உடலுறவில் எப்படி சிறப்பாக செயல்படுவது அப்படின்னு யோசிக்க ஆரம்பிப்ப. அப்போ தான் நீ அதை உயர்வாக நினைப்ப. அது வரைக்கும் அதை பற்றி யோசிக்கவே மாட்ட. உடலுறவை தாழ்வாக நினைக்கும் போது நீ அதை பற்றி அதில் எப்படி சிறப்பாக செயல்படணும் அதெல்லாம் நினைக்க மாட்டே. அது ஏதோ கடமை, ஆனால் தவிர்க்க முடியாத ஒரு கடமை, வேறு வழியே இல்லாமல் நீ அதை செஞ்சிட்ருப்ப. அந்த தேவையை நீ பூர்த்தி பண்ணிகிட்டு இருப்ப. அதற்காக நீ என்ன வேணாலும் பண்ணுவ, சுய இன்பம் பண்ணுவ, என்ன வேணாலும் பண்ணுவ. அதை ஒரு அலட்சியமாக நினச்சிருப்ப. சுய இன்பம் பண்ணுவ, அல்லது விபச்சாரம், தவறான உடலுறவு, அதுக்கு ஒரு முக்கியத்துவம், மனைவிக்கும் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேன், அல்லது கணவனுக்கும் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேன். இப்படி அந்த அந்த இன்பத்தை எப்படியாவது அனுபவிச்சுட்டு போகிறது, எப்படியாவது சாப்பிட்டு போகிறது, எவனே ஏமாற்றியாவது சம்பாதிச்சு சாப்பிட்ற மாதிரி எப்படியாவது வாழ்ந்துடணும் அப்படின்னு நினைக்கிற மாதிரி எப்படியாவது அந்த இன்பத்தை பெற்றுடணும் அப்படிங்கிற மாதிரி தான் அது வரைக்கும் இருந்திருப்ப. எப்போ தெரியுமா நீ அந்த உடலுறவை பெருசாக நினைப்ப அப்படின்னா, அது சாதாரண விஷயம் இல்லை அப்படிங்கிறது எப்போ உனக்கு வரும் அப்படின்னா, அந்த பாலியல் சார்ந்த குறைபாடுகள் உனக்கு எப்போ வருதோ அப்போ தான் வந்து உனக்கு வந்து உடலுறவுங்கிறது, அப்போ தான் நீ என்ன பண்ணுவ, அந்த உடலுறவில் நீ சிறப்பாக செயல்பட முடியல நம்மளால், அப்போ தான் உனக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை வரும். அப்போ தான் நீ அதை உயர்வாக நினைப்ப. அப்போ தான் உனக்கு இந்த கெட்ட வார்த்தைகள்லாம் போடணும்னு தோணவே தோணுது. கெட்ட வார்த்தைகள்ங்கிறது அப்போ தான் உனக்கு உடலுறவை உயர்வாக நினைக்கும் போது தான் அதில் எப்படி சிறப்பாக செயல்படுறது, என்ன பண்ணணும், என்னென்ன பண்ணால் உடலுறவில் நம்ம சிறப்பாக செயல்பட முடியும் அப்படிங்கிறது அப்போ தான் உனக்கு தெரியும். அப்போ தான் உனக்கு இந்த கெட்ட வார்த்தைகள்லாம் வந்து படிப்படியாக மறைஞ்சி உடலுறவு சார்ந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவேன். அப்போ அது சார்ந்து நீ நாகரீகமான வார்த்தைகளை பயன்படுத்தி பேசுவ, பிறருக்கும் உனது அனுபவத்தை சொல்லுவ. அப்போ தான் அந்த கெட்ட வார்த்தைகளை மறையும். உடலுறவை வந்து அசிங்கம், தப்பு அப்படின்னு நினைக்கும் போது, அது தப்பான விஷயம், அசிங்கமான விஷயம் அப்படின்னு நினைக்கும் போது தான் கெட்ட வார்த்தைகள் வருகிறது. அதனால் வந்து.